So hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது உங்கள் வீட்டுக்காகட்டும் சரி, அதாவது உங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆஃபீஸ்க்காகட்டும் சரி, ஒரு ஃபர்னிச்சர், அது போக டோர்ஸு, நிறைய விஷயங்கள், ஃப்ரேம்ஸு எல்லாமே ப்ராப்பராக ஒரு சீசனிங் வுட்டில், டீக் வுட்டில் பண்ணுற ஒரு இடத்த வந்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்துக்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் கூட சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய டிசைனில் உங்களுடைய மாடலை நீங்கள் பண்ணணுன்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடியோன்னு சொல்லிட்டேன். ஸோ எந்த அளவுக்கு பிரம்மாண்டன்றது வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது யூஸ் ஆக போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் இங்கே பண்ணுறாங்களா, எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, அந்த விஷயங்கள் இங்கே பண்ணுறாங்களான்னு சொல்லி இருப்பீங்க. ஸோ என்ன வுட்டு தராங்க, என்ன வுட்டு பண்ணுறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வுட்டு ஹோல்சேலில் வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது இல்லாமல் ஃபர்னிஷிங் என்ன பண்ணுறாங்க, எப்படி உங்களுடைய ஃபினிஷிங் இருக்குது, ஹேண்ட்மேட் ஒர்க் ஆகட்டும் சரி, கார்விங் ஒர்க் ஆகட்டும் சரி, எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம உள்ள என்ட்ரு ஆயிட்டோம். கிட்டத்தட்ட டோர்ஸ் ஆகட்டும் சரி, இன்டீரியர் ஆகட்டும் சரி, அது போக ஒரு மேசிவாக மாசாக ப்ரொடக்ஷன் பண்ணுற இந்த ஏரியா தான், ஓகேங்களா? வேறு வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு
சொல்லுங்கள், நம்ம சுரேஷ் டிம்பர்ஸ் எந்த இடத்துல இருக்குது?
சார். நம்ம சுரேஷ் டிம்பர் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் எழுமலை அப்படின்ற ஊரில் இருக்குது சார்.
ஓகே,
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஓரளவுக்கு நம்ம ஃபேமஸ் அப்படின்ற அளவுக்கு.
அதான் எல்லா பக்கம் அந்த சுரேஷ் டிம்பர்ஸ்ன்றது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ மக்கள் தான் சார் காரணம்.
எதனால்? ம்
நம்ம கொடுக்குற பொருளோட குவாலிட்டி தான் சார் காரணம்.
ம் ம் ம்
இப்போ நம்ம பொருள் அப்படின்ற போது அது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்குது. தரமான பொருள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தேடி வந்து வாங்குறாங்க. வரக்கூடிய கஸ்டமரு
சரி,
வரக்கூடிய கஸ்டமரும் அவங்களோட ஃபீட்பேக்கை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்து நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய இன்டீரியர்ஸாக இருக்கட்டும், கேன் கார்விங்கில் நம்ம என்னென்னலாம் இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணணுமோ எல்லா விதத்தையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. அதாவது எங்களுக்கு என்ன தேவைகள்னு பார்த்து அதை பூர்த்தி செய்கிறீங்க.
ஆமாம், அதுக்கு மெயின் ரீசன் வந்து கஸ்டமர் அவங்க கொடுக்குற ஃபீட்பேக் தான்.
ம் ம் ம்
எங்களோட ப்ரீவியஸ் கஸ்டமர் அவங்கள அவங்க கொடுக்குற ரேட்டிங்ஸு, அவங்க கொடுக்குற ஃபீட்பேக், இதை வச்சு தான் நாங்கள் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. இருந்தாலும் நம்ம தமிழ்நாடோட சரி, வேறு அதர் ஸ்டேட்டாகட்டும் சரி, டிம்பர்ஸ்னு நிறைய இருக்குது.
கண்டிப்பாக
அவங்களுக்கும் நமக்கும் எதில் வித்தியாசம்? ப்ரைஸில் வித்தியாசமா இல்லை எதில் வித்தியாசம் இருக்கும்?
பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருளவே தரமான பொருளாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
கரெக்ட்.
இப்போ டைரெக்டாக நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் சார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கண்ட்ரிக்கு மேலே நம்ம டைரெக்டாக இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
Benin, Sudan, Brazil, Colombia, Costa Rica, பனமான்னு நிறைய நாடுகள்ல இருந்து நம்ம நேரடியாக இறக்குமதி பண்ணுறோம். அந்த நாடுகளில் அந்த நாடுகளில் கிடைக்கக்கூடிய மரத்தில் தெளிவான மரத்தை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
சூஸ் பண்ணுறோம். ம் ம்
அப்போ நம்ம வாங்கும் போதே பர்டிகுலராக செலக்ட் பண்ணி நம்ம வாங்கும்போது கஸ்டமருக்கு கொடுக்குற பொருள் எல்லா பொருளுமே நல்ல பொருளாக தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ கஸ்டமர் சைட்ல இருந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஃபீட்பேக் தான் வரும்.
ம்
ஏன்னா அவங்க அவங்க வாங்கக்கூடிய பொருள், நாங்கள் தயாரிக்கக்கூடிய எல்லா ப்ராசஸுமே நாங்கள் ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கரெக்ட். அதான் அதில் தான் மாறுபாடு தெரிவாங்க. ஏன்னா வந்து நமக்கு என்ன தேவைகள் அதை பூர்த்தி செய்கிறதாலும் சரி, நம்ம ஒரு டிசைன் கொடுத்தாலும் அதை ஹேண்ட் கார்விங்கா இல்லை வந்து மிஷின் கார்விங்கா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அதாவது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை நிலம் வைக்கணும், இல்லை வந்து கதவு வாங்கணும், இல்லை வந்து இன்டீரியர் பண்ணணும், ஃபர்னிச்சர்ஸ் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டான வீடியோ. ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதாவது இவங்களுடைய ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து, அதாவது தடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தடியிலேருந்து எந்த அளவுக்கு சூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஸ்கிப் பண்ணிடாதீங்க. போயிடலாங்களா ப்ரோ?
பார்க்கலாம் சார்.
அப்போ ஆக்சுவலாக வந்து இதுதான் நம்ம சொல்கிற அந்த ரா மெட்டீரியல்.
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா பெனின், இது வந்து வேங்கை, அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமரூன் டிக்கு, அது போக கொலம்பியா, பிரேசில், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரேடு வைஸாக நம்ம வச்சுருக்கோம் சார்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
எல்லா விதமான தேக்கு மரத்தில்
ஆனால் இதுக்கெல்லாம் தனித்தனியாக கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பாக சார், அது குவாலிட்டி வைஸாக ஒவ்வொரு மரமும் மாறுபடும்.
ஓகே. இப்போ இது இதுக்கு அடுத்த ப்ராசஸ் என்னங்க?
இது வந்து உருட்டு மரம் சார், தடி மரம் தான்.
ஓகே.
நம்ம கப்பலில் வந்து தடி மரமாக வரும், அதை நம்ம டைரெக்டாக இறக்கி வைக்கிறோம்.
ஓ, நம்ம இம்போர்ட் பண்ணுறது இந்த மாதிரி தான் வரும்.
ஆமாம், இதுதான் நம்ம டைரெக்டாக கொண்டு வர மரம்.
ஆனால் என்னங்க இவ்வளோ லென்த்தாக இருக்குது?
ஆமாம் சார்.
ஓகே. இதுலேருந்து அடுத்ததுங்க?
ஆமாம், இது வந்து இந்த தடியை வந்து நம்ம அப்படியே ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம். நீங்கள் தடியாக வேணும்னாலும் உங்கள் வீட்டுக்கு இப்போ ஒரு நூற்றம்பது கண்ணாடி இரநூறு கண்ணாடி நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த லாட் அப்படியே நீங்கள் மொத்தமாக எடுத்து நீங்கள் அறுத்துக்கலாம்.
ம் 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 ஓ, அப்போ ஆக்சுவலாக வந்து நாங்கள் வீடு கட்டும்போது நாங்கள் ஒரு ஒருத்தரை வச்சு நம்ம பண்ணிகிட்ருப்போம், அதாவது நிலக்கதவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம ஹோல்சேல் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் அதான் சார், இப்போ இந்த மரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த லாட் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த லாட்டவே நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த மரத்தை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த மரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ
ஆமாம், இந்த மரத்தை அப்படியே நாங்கள் கட் பண்ணி நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ அந்த சைஸ் கட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே, கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
Right right right. இது என்னங்க?
அடுத்து இது வந்து சாமில் சார்.
ஓ,
இங்கே தான் அந்த கட்டிங் ப்ராசஸ்லாம் நடக்கும்.
அந்த அந்த மரமெல்லாம் வந்து ரீப்பர் ஆகிற இடம்.
ஆமாம், சைஸ் சைஸாக பிரிக்கிறது.
ஓகே, சைஸுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் ஆகிற இடம்.
ஆமாம்,
ம். ஆக்சுவலாக எவ்வளோ வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கீங்க?
எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓ, சூப்பர்.
ஆமாம்,
அப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நாலேஜ் இருக்கும் இல்லைங்களா இந்த விஷயத்தில்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
Right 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 right. பா, சாமியில் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் சார், இந்த மாதிரி நம்ம தேவையான சைஸை கட் பண்ணிடுவோம் சார்.
சரி சரி சரிங்க.
நிலைக்கு தேவையானது, ஜன்னலுக்கு தேவையானது, கதவுகளுக்கு தேவையானது, அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவை நம்ம கட் பண்ணிடுறோம்.
ம் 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 சரி சரி சரிங்க.
இந்த மாதிரி கட் பண்ணி அடிக்கிறோம்.
ஓகே
கஸ்டமர் வந்து அதை அப்படியே எடுத்துக்கிடுவாங்க.
ஓகே.
ஆ
அதாவது இந்த பெயிண்ட் அதுக்கு தான் அடையாளத்துக்கு,
ஆமாம், அந்த பெயிண்டிங் வந்து அந்த லாட்டு பிரித்து வச்சுருக்கோம்ல, அதுக்காக.
அதோடைய அடையாளத்துக்கு.
ஆமாம், அடையாளத்துக்கு.
ஓகே
இப்போ இது வந்து ஒரு வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்காங்க, அவங்க வந்து அப்படியே செக் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி.
சரிங்க. மேக்ஸிமம் ஒரு வீட்டுக்குன்னா எவ்வளோ வரைக்கும் எடுப்பாங்க?
அது அவங்களோட வீடை பொறுத்து இருக்குது சார். இப்போ மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கண்ணாடி முப்பது கண்ணாடி ஒரு நிலைக்கு அந்த மாதிரி தேவைப்படும்.
ஓகே.
அதே நீங்கள் பெரிய நிலை அந்த மாதிரி செய்யும்போது அந்த பொருளை பொறுத்து மாறுபடும். அந்த குவான்டிட்டி வந்து இப்போ ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் அந்த மாதிரி பெருசாக கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும்.
அப்போ நம்ம
அந்த
அப்போ நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி ஹோல்சேலாகவும் தடி எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார்.
இல்லை எனக்கு வந்து ரெடிமேடாக வேணும், உங்கள் டிசைன் பிடிச்சிருக்குன்னா.
நீங்கள் இந்த மாதிரி கட்டையெல்லாம் வேணும் அப்படின்னாலும் கட்டையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
அப்படி இல்லை நீங்களே செஞ்சு கொடுத்துருங்க, நீங்களே நிலக்கதவா செஞ்சு கொடுங்க, இப்போ இருக்க லேட்டஸ்ட் மாடலில் பண்ணி கொடுங்க, ஹேண்ட் மேடில் பண்ணி கொடுங்க, சிஎன்சியில் பண்ணி கொடுங்க, என்ன மாதிரி கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ப்ராசஸ் பக்கத்தில் ஒரு இன்னொரு ஃபேக்ட்ரியில் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீசனிங் சார்.
ஓகே
மரத்தை வந்து காய வைக்கிறது. இந்த பார்த்தீங்கன்னா இது சீசனிங் பிளான்ட்டு.
ஓகே.
இங்கே வச்சு மரத்தை நம்ம ப்ராப்பராக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதை நிலையாவோ கதவோ செய்கிறதுக்கு நம்ம கொண்டு போவோம்.
அதாவது எதுக்காகன்னா அந்த நேச்சுரல் சீசனிங், கெமிக்கல் சீசனிங் ரெண்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்,
அது பண்ணாதான் வந்து லைஃப் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். மரத்தில் வந்து ஈரப்பதம் இருக்குது சார். இப்போ தடி மரமாக நீங்கள் அறுக்கும்போது அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஈரப்பதம் இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த ஈரப்பதத்தை நம்ம போக்குறதுக்காக தான் இந்த மாதிரி சீசனிங் பண்ணி நம்ம பண்ணுறோம்.
ம் ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது ஃபியூச்சரில் அந்த பெண்ட் ஆகுறது, கிராக் ஆகுறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
ஓகே ஓகே. வராது.
ஆமாம்.
ஓகே. அப்போ இதில் என்ன இங்கே என்ன பண்ணிட்டுக்கிறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கார்விங் சார்.
ஓ,
நிலையில கதவுல வந்து அந்த டிசைன்ஸ் வந்து கையில் போடுறது.
ஹேண்ட் கார்விங்கு, மைன்யூட்டான ஒர்க்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே.
சார். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிற்ப வேலை சார்.
ம் ம் ம்.
இது நம்ம காரைக்குடி செட்டிநாடு அந்த ஸ்டைலில் நிறைய பண்ணுவாங்க.
ஓகே
இப்போ அந்த சிலையை அந்த வடிவத்தை அப்படியே நேச்சராக கொண்டு வர்றது சார். ரொம்ப நுணுக்கமாக பண்ணணும்.
ஓகே. இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்குங்க பிரதர்?
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த மாதிரி டைம் ஆகும் சார்.
பத்து நாள் ஆகுது.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஆனால் நுணுக்கமாக இருக்குது வேலை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். இது மாதிரி என்ன ஒரு இருபது பேர் இருக்காங்க சார். நம்ம டீம் வந்து நிறைய இருக்காங்க.
ஓகே. அப்போ நம்ம ஹேண்ட் கார்விங்கில் என்ன டிசைன் சொன்னாலும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
என்ன வேணாலும் பண்ணலாம் சார். என்ன டிசைன் நீங்கள் எந்த மாதிரி சாமி படங்களாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டிசைன்ஸ் என்ன கொடுத்தாலும் நம்ம பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு அனுபவமான ஆட்களும் இருக்காங்க. எல்லாமே எல்லா விதத்துலையும் கண்டிப்பாக நல்லா எக்ஸ்பீரியன்ஸானவங்க.
அனுபவம் தெரிஞ்சவங்க தானே இது பண்ண முடியும்.
இவங்க கற்றுக்கிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய குரு அந்த மாதிரி இந்த கலையில சீனியராக இருப்பாங்களா, நல்லா ரொம்ப வருஷமாக பண்ணக்கூடிய ஆட்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வந்தவங்க. நம்ம ஏன்னா இது படித்து பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, அதில் கலையை ஒரு நூல் பை ஒரு இன்ச் இன்ச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தையும் கரெக்டாக கற்றுக்கிட்டவங்க.
கரெக்ட் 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 கரெக்ட். அதான் அந்த நுணுக்கங்கள் பார்த்தாவே தெரியுது பாருங்க அவருடைய வேலைப்பாடு.
ஆமாம் ஆமாம்.
பா, ரியலாக ஒரு சிலை இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி டிராயிங் பண்ணுவாங்க. அந்த டிராயிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூ அடிக்கிறதா இருக்கட்டும், அந்த விநாயகர் உருவம், அந்த எல்லாத்தையும் பாருங்கள்.
ம். ஓகே. ம்.
அந்த அந்த அவரோட கிரீடமாக இருக்கட்டும், கண்ணு, அந்த துதிக்கை, கை எல்லாமே அப்படியே ஒரு ஒரிஜினலாக ஒரு சிலை வடிவமைக்கிற மாதிரி அப்படியே சிலையாகவே கொடுத்துருப்பாங்க.
கரெக்டுங்க. பட் இதில் எது தப்பு நடந்தாலும் இந்த இதே வேஸ்ட்டாக போயிடும் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஓகே. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பத்திரமா தான் பண்ண முடியும்.
அதே மாதிரி தேக்கு மரத்தில் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து இந்த அளவுக்கு தெளிவாக தெரியும்.
ம் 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 ம்.
அந்த கிரெயின்ஸு ப்ளஸ்ஸு தேக்கு மரத்தில் அந்த ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால அந்த கார்விங் நம்ம அந்த உளியை வச்சு அடிக்கும்போது நல்லா டெப்த்தாக கிளியராக நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓகே. கரெக்டுங்க.
ஆமாம்.
நல்ல டீட்டெயிலிங்கு.
இதுக்கப்புறம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஒரு மைண்டான டீட்டெயிலிங் சூப்பராக இருக்குது. ஓகே.
அது இன்னும் அவர் ஒரு பக்கம் முடிச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ ஆமாம், இது ரெண்டும் ஒரு door, double door.
ரெண்டு டபுள் டோரு, இது ரெண்டையும் ஈவனாக பண்ணணும். ஒரு இடத்துல வித்தியாசம் வந்தால் கூட அது இதாயிருன்றனால அது ரெண்டையும் அந்த மார்க் பண்ணி மார்க் பண்ணி டைம் எடுக்கும், ரொம்ப டைம் எடுத்து பண்ணுவாங்க.
Ah ah correct correct, அது மாறி தெரியும். கரெக்ட் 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 கரெக்ட். இப்போ நான் இந்த மாதிரி
இதே மிஷினாக இருந்தால் ஒரு ஒன் ஹவரில் அந்த டிசைனை போட்டுடலாம் சார்.
ஆமாம், இப்போ யாருமே சிஎன்சி அதிகமாக விரும்புறதில்ல. இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் கார்விங் ஒரு ட்ரெடிஷ்னலாக தான் விரும்புகிறாங்க இல்லைங்களா?
விரும்புறதில்ல விரும்புறதில்ல கண்டிப்பாக. அந்த மாதிரி மக்கள் நிறைய புதுசு புதுசாக கேட்குறாங்க. நிறைய அவங்களே ஒரு இமேஜை கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி எங்களுக்கு டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கரெக்ட்.
அதுக்கான டைம் மட்டும் வாங்கி நாங்கள் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம பார்த்தது வந்து ஹேண்ட்மேடில் ஒரு கையில் ஒரு சிலையாக ஒரு வடிவத்தை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். அதே ப்ராசஸை மிஷினில் பண்ணுறதையும் பார்ப்போம்.
ஓகே.
சிஎன்சியில் எந்த மாதிரி டிசைன் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ஓ, இந்த செக்ஷன் வந்து C N C section.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாகவே C N C
Okay. Ah right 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 right. அப்போ என்ன டிசைன் வேணாலும் எப்படி கொடுத்தாலும் நம்ம பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம் சார். ஆ இந்த எங்கே விடும் அப்படியே இதை எடுத்துக்கோ.
ஓகே, சூப்பர். இதுக்கான மிஷினரி நிறைய இருக்கு.
ஆமாம் சார், இது ஃபுல்லாகவே சிஎன்சி யூனிட்டு. எப்பயுமே டிசைன் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, இங்கே பாருங்க எப்படி கட் பண்ணுது,
ஆனால் அந்த ஃபினிஷிங்க்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசம் இருக்கு. கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம்,
என்ன இன்னொரு இடத்துல வந்து ஃபினிஷிங் வரணும்னா ஹேண்ட் கார்விங் தான் பெஸ்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஹேண்ட் காரிங் பண்ணும்போது உங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் கொடுக்க முடியும்.
கரெக்ட் இல்லைங்க? ஓகே, சூப்பர்.
ஆமாம்,
இங்கே ப்ரோ?
இது வந்து அந்த நில இதெல்லாம் செய்கிறது சார்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா அந்த நில கதவை செய்கிற இடம் சார்.
ஓகே
ஆமாம், இவங்கெல்லாம் சீனியரு, சீனியர் கார்பெண்டர்ஸு.
ஓகே
அந்த அந்த தொழி துளை அடித்து அந்த நிலையை கனெக்ட் பண்ணுறது. ஆமாம், அந்த ஒவ்வொருவருக்கும் அந்த பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ஓகே ஓகே okay. அப்படியே லைனாக.
ஆமாம், நில கதவு ஜன்னல் எல்லா ப்ராசஸும் கையில் பண்ணி அந்த கனெக்ட் பண்ணுறது.
Right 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 right. இப்போ நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறோன்னா எனக்கு வந்து எவ்வளோ நாளில் அது வந்து கிடைக்கும்?
அதான் உங்களை ஒன்று உங்களோட பொருளை பொறுத்து இருக்குது சார். இப்போ நீங்கள் உங்களோட குவான்டிட்டி எத்தனை நிலை எத்தனை ஜன்னல் அதை பொறுத்து இருக்குது.
ஓகே,
மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்லேருந்து ஒரு டென் டேஸ் ஆகும்.
பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்.
உங்களுக்கு டயம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக கொடுக்கலாம்.
அதான் நான் கொடுக்குற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி டைம் எடுக்கும்.
இல்லை டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, ஆமாம் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும்
ஓகே ஓகே. ஆனால் எங்கே இருந்தாலும் நம்ம கொடுக்கலாம் இல்லையா?
கொடுத்துடலாம் சார். நம்ம பிரான்ச்சஸ் எங்கே இருக்கோ அந்த கடை வரைக்கும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோயம்புத்தூரில் நம்ம பிரான்ச் இருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. ம்,
திருச்சியில் நம்ம பிரான்ச் இருக்குது, அங்கே வரைக்கும் கொடுத்துடலாம். அதுபோக நம்ம பிரான்ச்சஸ் எங்கே எங்கே இருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுத்துருங்க.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாங்க
ஆமாம், நம்ம பிரான்ச் வரைக்கும் நம்ம பொருளை கொடுத்து
பிரதர்.
கலர் இல்லை
இது என்ன செக்ஷனுங்க? லென்த்தாக இருக்கு.
எதுங்க சார்? சார் இது வந்து finally final touch sir.
இந்த Okay.
ஆமாம், இப்போ நம்ம இது வரைக்கும் மேனுஃபேக்சரிங் பார்த்தோம், ஒவ்வொரு ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்ட்டு.
ஆமாம்.
இங்கே வந்து ஃபினிஷிங் சார். அந்த ஏதாவது பிசுறு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி ஒன்று போல் சைனிங்காக எடுத்துருவாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் சீலர், அதுக்கடுத்து மேட் ஃபினிஷிங் கொடுக்குறது sir.
Matte finishing.
Matte finishing கொடுத்துருவாங்க.
Okay, அந்த லைனே அதுதான் இல்லைங்களா?
ஆமாம், அதை ஒவ்வொரு ஒரு ப்ராசஸ். இங்கே ஃபுல்லாக ஃபர்னிச்சர், இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபர்னிச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே,
அங்கே பார்த்தீங்கன்னா நிலக்கதவு ஜன்னல் எல்லாம் அந்த பக்கம் பண்ணுவாங்க.
ரைட் ரைட் right right.
அது போக உள்ளேயும் இந்த பக்கம் ஒரு டிசைன்ஸ் அந்த பக்கமும் ஃபினிஷிங் பண்ணிட்டு இருப்பாங்க.
இவ்வளோ பெரிய இடம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அடேங்கப்பா, சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஆக மாட்டேங்குதே.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷ் முடிச்சுட்டு இங்கே காய வைக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க.
ஃபைனலு.
ஆமாம், ஃபைனலி. இப்போ இது வந்து சென்னைக்கு ஒரு கஸ்டமருக்கு போகுது.
சரி சரி சரிங்க.
ஆமாம், அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்தாங்க.
சூப்பராக இருக்குங்க மாடலு,
ஆமாம், சென்டரில் வந்து இது ஃபுல்லாக ஹேண்ட்மேடு, இதுவும் ஹேண்ட்மேடு, இதுவும் ஹேண்ட்மேடு. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். கார்விங் டெப்த்து கொடுக்காம அதுக்கு மேலே டிசைன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருப்போம்.
அழகாக இருக்கு பாருங்க.
ஆமாம்
ஓகே, பட் இப்படி தான் இருக்கும் ஃபைனல் ஸ்டேஜ்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். அப்படியே எடுத்து போய் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவ்வளோதாங்க. ஓகே, இது வந்து காயறதுக்காக.
இந்த இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுருப்பாங்க சார். இதெல்லாம் பாலிஷ் பண்ணி காய வைக்கிறதுக்காக அந்த டிசைனிங் முடிச்சுட்டு அப்படியே நல்லா நீட்டாக இருக்கும்.
ஓ,
இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் ஃபிட் பண்ணிடுற மாதிரி.
ஆமாங்க, ஃபிட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம்
சூப்பர். அதான் அந்த அந்த வேலைகள் அந்த அனுபவசாலிகள்கிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் தெரியும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக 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 சார்.
இந்த டோர் சூப்பராக இருக்கே.
ஆமாம் சார், இது சேலம் போகுது.
சரி, ஓகே,
இதை தூக்கி பாருங்க, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
அதான்
நல்லா கனம் வந்து ரெண்டு இன்ச்சு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கு.
சூப்பருங்க.
ஃபுல்லாகவே சிஎன்சி டிசைன் கொடுத்து அழகாக பண்ணியிருப்பாங்க.
ஒரு இஸ்லாமியர் வீட்டுக்கு போகுது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
ஓகே, அப்போ எந்த மாதிரி கேட்டாலும் நம்மளால் பண்ணி தர முடியும்.
நீங்கள் என்ன டிசைன் கொடுத்தா சார், என்ன டிசைன் கொடுத்தாலும் இதே ஃபினிஷிங் நாங்கள் கொடுத்துருவோம் சார்.
இதை பார்த்தாவே தெரியுது. ஆ, சூப்பர்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த மரத்தோட உட்டோட எவ்வளோ ஃபினிஷிங், அந்த கிரெயின்ஸ்லாம் எவ்வளோ தெளிவாக தெரியுதுன்னு பாருங்க.
ஆமாம், டீக்கு
டீ உட்டுனா இதான் சார் ஸ்பெஷல், அதோட ஸ்பெஷல்.
டீக்கில் அழகே வந்து அந்த கிரைன்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம், அந்த கிரெயின்ஸு இந்த மாதிரி என்ன டிசைன் போட்டாலும் நல்லா தெளிவாக தெரியும் சார்.
இப்போ இதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் எப்படி பிரதர்?
இதில் ஒன்றும் பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன டஸ்ட்டு படும், நம்ம வீக்லி ஒன்ஸ் நீங்கள் தொடச்சிக்கிறது, வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை சார்.
தொடச்சிட்டா போதும், அவ்வளோதான். எவ்வளோ லைஃப் வரைக்கும் தாங்கும்?
இது தேக்க பொறுத்த வரைக்கும் லைஃப் லாங் கிடைக்கும். நம்ம எவ்வளோ வருஷம்னாலும் ஒரு தலைமுறை தாண்டியே அது பாட்டு கிடக்கும், எந்த பிரச்சனையும் வராது.
நிற்கும். அதான் அதான் டீக்கு. ஓகே,
இது வந்து ஒரு பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் மாடல் சார்.
சூப்பராக இருக்குங்க.
பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து கம்ப கதவு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு கதவு சார்.
ஓ, எப்படி?
நம்ம இன்னைக்கு இப்போ இந்த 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 தடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கிறோம் இந்த கதவை.
ஆமாங்க. ஓ, நல்லா ஹெவி ஆயிக்குது.
கதவோட கனமும் நல்லா ஹெவியாக இருக்கும்.
ம்
கதவோட கனமும் நல்லா ரெண்டு இன்ச்சு ஃபினிஷிங் இருக்கும்.
ம் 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 ம்
அப்படின்றதுனால வீட்டுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு அதிகமானது இந்த மாதிரி க கதவுகள்.
சூப்பருங்க, அருமையாக இருக்குது.
ஆமாம், பழைய காலத்தில் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதவு தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
Correct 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 correct. ஆனால்
இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு தான் நம்ம மாடல்னு சொல்லிட்டு வேற வேற மாதிரி பண்ணுறோம்.
இல்லை இல்லை, இன்னைக்கு நிலைமைக்கு இந்த மாதிரி தான் மாடலு, இதுதான் ட்ரெண்டு.
ஆமாம் ஆமாம், இப்போ நிறைய வந்து இந்த மாதிரி புதுசாக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நல்லா ஹெவியாக சூப்பர்.
ஆமாம், இது மாதத்துக்கு ஒரு இருபது டோர் முப்பது டோர் இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் ஹெவியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது இந்த இது வந்து இந்த பலகையும் இந்த கட்டையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி நல்லா சேஃபாக வச்சுருக்கோம்.
ஆ, அதான் அதாங்க சூப்பர்.
ஆமாம்,
பா ஒரு பா
என்ன ஒரு நீங்கள் எவ்வளோ பேர் போய் இடித்தாலும் அதை இது பண்ண முடியாது. ஒரு செவர் எவ்வளோவுக்கு இதாக இருக்கோ அதை விட செவரை விட இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்கு. கரெக்ட்.
ஒரு வீட்டுக்கு ராஜநிலை சார்.
ராஜநலை எவ்வளோ அளவு இருக்குங்க இது?
ஆமாம் சார், இது பதினோரு அடி உயரம் சார், ஏழு அடி அகலம் சார்.
அடேங்கப்பா.
அவுட்ரு அவுட்ரு.
ஆ
ஆமாம், இந்த இது பார்த்தீங்கன்னா தூண் மாடல்னு சொல்லுவாங்க.
பதினொன்றுக்கு ஏழு.
ஆ பதினொன்றுக்கு ஏழு தூண் மாடல் நிலை சார்.
சரிங்க.
இந்த தூண்லேயே மேலே யாழியும் கஜமுகமும் கொடுத்துருப்போம்.
ஆ இது கோயிலுக்கு மாதிரி இருக்குது, வீட்டுக்கேவா?
இல்லை வீட்டுக்கு தான் சார், வீட்டுக்கு தான் சார்.
ஓ சூப்பரு.
ஆமாம், டாப்பில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மாதிரி தூண் மாதிரி கொடுத்துட்டு சென்டரில் ஒரு பூ டிசைனு, நடுவில் லட்சுமி, ரெண்டு பக்கமும் கஜமுகம் வந்து மாலை போடுற மாதிரி ஒரு டிசைனு, சுற்றி நிலையில வந்து சிஎன்சி டிசைனில் உங்களுக்கு அழகாக ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருப்போம்.
ஆமாம். ஆ சூப்பருங்க. ஆமாம்,
டோட்டலாக இதை வீட்டில் வச்சு பார்க்கும்போது ஒரு அரண்மனை மாதிரி இருக்குது சார்.
கரெக்டு.
ஆமாம்
அருமையாக இருக்குது. பா இதெல்லாம் வீட்டுக்கு போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நல்லா அகலம்,
ஆமாம் சார். நான் இதில் டபுள் டோர் போட்டிங்கன்னா நல்லா ஸ்பேஸ் என்ட்ரன்ஸ் வந்து நல்லா கிராண்டாக இருக்கும்.
அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தால் கூட நல்லா ஓப்பன் வந்து நல்லா பெருசாக.
ஓகே, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபீட் வந்து அதிகமாக இருக்கணும் ஹைட்டு.
ஆமாம், நம்ம வீடு வந்து அதுக்கேற்ற மாதிரி அதோட இது வச்சீங்கன்னா வீட்டோட மதிப்பே கூடும். அந்த அளவுக்கு இந்த நிலை இருக்கும்.
ம் கரெக்ட். இப்போ நம்ம இருக்கிற செக்ஷன் வந்து டிஸ்பிளே செக்ஷன் இல்லைங்களா?
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நில கதவு எல்லாமே ஃபினிஷிங் டிஸ்பிளேக்காக வச்சுருக்கோம் சார்.
கரெக்டு.
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு மாடல் அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஓகே, ஆக்சுவலாக என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் நம்ம பண்ணலாம்,
என்ன வேணாலும் பண்ணலாம் சார். உங்களோட வீட்டோட ஸ்பேஸுக்கு நீங்கள் என்ன மாதிரி அளவில் கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம். ஓகே
இப்போ இந்த நிலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹேண்ட் கார்விங்கில் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே.
ஆமாம், அந்த கட்டையில் டிசைன் போடுறது வந்து ஒரு மூணு ஸ்டெப்பு அணி விட்டு கொடுத்துருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா காமதேனு, அன்னப்பறவைகள், அது போக கஜலட்சுமி, ரெண்டு பக்கம் கஜமுகம், மேலே வந்து அந்த இசைப்பறவைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி ஓவராலாக ஒரு ஹேண்ட்மேடில் ஒரு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கரெக்டுங்க. சூப்பராக இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்குது கதவு.
நிலை ப்ளஸ் கதவு ஒரு செட்டாக அப்படியே கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இந்த செட்டாக வாங்கினா நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரு நிறைய அந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சுருப்போம்.
அந்த ஒரு
வந்தோடனே அவங்களுக்கு பிடிச்சி அப்படியே எடுத்துக்கிடுவாங்க.
எடுத்துக்கலாம். ஓகே.
ஆமாம், அவங்களோட அளவு மட்டும் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கிறோம்.
மேக்ஸிமம் என்ன அளவாக இருக்குங்க
ஏழு அடி எட்டு அடி அந்த மாதிரி வைப்பாங்க சார் ஹைட்டு.
வைப்பாங்க? ஆ
இது வந்து செவத்துக்குள்ளே போயிடும் சார். இப்போ இது வரைக்கும் தான் நிலை, அதுக்கு மேலே இருக்க வந்து செவத்துக்கு மேலே வர்றது.
சரிங்க. ஓகே ஓகே.
ஆமாம், அவ்வளோ வரைக்கும் நிலை கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
நிலை வந்து இங்கே வரைக்கும் தான் இருக்குது, இதோட முடிஞ்சிருது.
ஓ ஆ ஆ
இதுக்கு மேலே வந்து செவத்துக்கு வெளியில வந்துடும்.
கரெக்ட்.
அவ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கிராண்டாக தெரியும்.
பிரம்மாண்டமாக இருக்கும். Okay okay okay.
இப்போ இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு அட்டாச் கொடுக்குறது. இது பர்மா தேக்கு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பர்மா.
ம் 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 ஓகே.
ஆமாம், டபுள் சைடு அட்டாச் வச்சு சிஎன்சி டிசைனில் கொடுத்துருப்போம்.
ம் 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 ம்
ஆமாம், இது அதே மாதிரி கொஞ்சம் என்ட்ரன்ஸ் நல்லா பெரிய என்ட்ரன்ஸாக வேணும்.
நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள் டோரு.
ஆமாம், நல்லா ரெண்டு பக்கம் மூணு அடி மூணு அடி டோரு, நல்லா பெரிய.
ஓகே, பேசுங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய என்ட்ரன்ஸுக்காக கொடுக்குறது சார்.
ம் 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 ம்
நல்லா டபுள் டோரு, நல்லா ஸ்பேஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக கொஞ்சம் நல்லா பெரிய ஹால் கட்டியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
கரெக்ட் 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 கரெக்டுங்க. நல்லா மாடர்னாக இருக்குது.
ஆமாம், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹேண்ட்மேடில் பண்ணுது.
ஓகே.
நம்ம அந்த டி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே கை வேலை பார்த்தது.
Correct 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 correct.
சைடில் அந்த கட்டையிலேயே அதை டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ம்
நல்லா அந்த நாகபந்தம், அதுக்கு கீழே அந்த மாதிரி ஸ்டெப் டிசைன் கொடுத்து நல்லா யூனிக்காக இருக்கும்.
ம் கரெக்டுங்க.
சரி, இது வந்து அந்த தூண் மாடல் ஏற்கனவே உள்ள அங்கே ஒரு இது பார்த்தோம்ல, ஆ அதே மாதிரி டிசைனு.
ஆமாம், பார்த்தோம் அதே மாதிரி. ஆ, ஆனால் அதை விட டிசைன் கம்மி தான்.
ஆமாம், கம்மி அகலம் கம்மி கொஞ்சம். அது வந்து அகலம் நல்லா பெருசாக இருந்துச்சு, இது கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது.
கரெக்டுங்க.
ஆமாம், இது நல்லா இதே மாதிரி தூண் நல்லா பெரிய தூணாக கொடுத்துருப்போம். நல்லா பெரிய தூண், கீழே வந்து பாக்ஸ் மாதிரி டைப் கொடுத்துட்டு மேலே ரெண்டு பக்கம் கஜமுகமும் நடுவில் கஜலட்சுமி யாழி, இந்த பக்கம் அதே மாதிரி கஜமுகம் கொடுத்துருப்போம்.
ம் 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 ஓகே. ம் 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 ம்
நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
கரெக்டுங்க. ஓகே, இங்கே பாருங்க.
இதை சொல்லிடலாமா?
ஆ,
சரி, இது வந்து ஃபுல்லாகவே ஹேண்ட்மேடு.
ஓகே.
கட்டையிலேயே டேப்பர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம்.
ம்
ஆமாம், மேலே வந்து ஃபுல்லாகவே ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு டிசைன்ஸை கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று.
இங்கே இங்கே இந்த உருட்டு, ஆமாம், இந்த இங்கே உருட்டு பந்து மாதிரி ஆரம்பிச்சிருப்பாங்க. இங்கே ஒரு தாமம் கொடுத்துருப்பாங்க.
ம் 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 ஓகே.
இதில் பூ டிசைனு, இதில் ஒரு ஸ்டெப் மாடலு, இதில் வந்து ஒரு ஆர்ச் டிசைனு. இங்கே கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு அஞ்சாறு டிசைனு இதுலேயே வந்திருக்கும். அதே மாதிரி இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஒர்க் நிறையா இருக்குங்க. கரெக்டுங்க.
ஃபுல்லாகவே இந்த நிலம் ஃபுல்லாகவே ஒரு கலைநயமாக இருக்கும் பார்க்க.
Right right.
சரி, இது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம நாலு அடி அகலம் கொடுத்து ஏழு அடி ஹைட் கொடுத்துருப்போம்.
ம் ஓகே ஓகே.
சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு டிசைன் வந்து நல்லா கிராண்டாக இருக்கும்.
ம் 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 ஓகே.
கட்டையோட திக்னஸ் வந்து நல்லா ஒரு எட்டு கஞ்சு பத்து கஞ்சு அந்த மாதிரி கட்டையோட வந்து அந்த வால் செவரோட கனத்த அளவுக்கு கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
அப்படி கொடுக்கும்போது நல்லா பெரிய நிலையா தெரியும். நல்லா பார்க்குறதுக்கு அளவு கம்மியாக இருந்தாலும் பார்வைக்கு நிலை வந்து ரொம்ப பெருசாக தெரியும்.
ஓகே ஓகே. திக்னஸாக இருக்குது.
ஆ நல்லா கனமாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆமாம், அந்த கட்டையிலே டிசைன் போடுறது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹேண்ட்மேடில் பண்ணியிருப்போம்.
ம் ம் ம்
அந்த டிசைன் எல்லாமே ஒரே மாதிரி நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லா அருமையாக இருக்கும்.
ஓகே. Right, super. அதுக்கு அடுத்ததுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிலைகள் நிறைய அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஓகே.
ஆமாம், இது எல்லாமே நம்ம சிற்பிகள் இருக்காங்கல்ல, ஏற்கனவே அந்த நிலையில பண்ணுறதை பார்த்துருப்பீங்க, அவங்க பண்ணது.
ஆமா. ம்.
இந்த மாதிரி விநாயகர், லட்சுமி, மீனாட்சி, என்ன நீங்கள் என்ன சாமி சிலை கேட்டாலும் நாங்கள் அற்புதமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. எல்லாமே ஹேண்ட்மேடு.
எல்லாமே ஹேண்ட்மேடு ஹேண்ட்மேடு தான்.
ஓகே, ஓகேண்ணா.
கையில் பண்ணால் தான் அந்த மாதிரி தெளிவாக இருக்கும்.
அது கண்டிப்பா.
மிஷினில் பண்ணால் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்காது.
ம்.
இந்த இது பார்த்தீங்கன்னா யாழி.
யாழி.
ஆமாம், நல்லா ஒரு அற்புதமான டிசைனாக இருக்கும்.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு.
இதெல்லாம் பண்ணணும்னா ரொம்ப டைம் எடுத்து பண்ணுவாங்க.
இதெல்லாம் ஒர்க்
யாழி, யாழிக்கில வந்து ஒரு கஜமுகம் கொடுத்துருப்பாங்க.
ஓகே, ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் மேக்ஸிமம்?
இது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த மாதிரி டைம் ஆகும்
பத்து டு பாஞ்சு நாள் ஆயிரும். Okay, okay. Recording.
Sir. நம்ம இப்போ ஏற்கனவே நிறையா பார்த்தோம். அந்த யாழி வச்சு தூண் வச்சு, அது போக ஹேண்ட்மேடில் இதில் பார்த்தீங்கன்னா அட்டாச்னால சிஎன்சி டிசைனில் இந்த மாதிரி கொடுத்துருப்போம்.
ஆமாண்ணா. ம். அட்டாச்.
Double Side attach, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸு நிறைய செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
okay. ம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன டிசைன் கேட்டாலும், எந்த மாதிரி டிசைன் கேட்டாலும் அதை பண்ணி கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் இருக்காங்க. அவங்கள வச்சு உங்களுக்கு நல்லா அற்புதமாக நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நம்ம இங்கே இருக்கிற மாடல்லாம் சாம்பிள் தான். இங்கே இருக்கிறது எல்லாமே சாம்பிள் தான். இது மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு உங்களோட ஐடியாவுக்காக வச்சுருக்கோம். என்ன மாடல் கொடுத்தாலும் நாங்கள் பண்ணி தருவோம்.